பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே நாம் பொருட்பாலின் இரண்டாவது அதிகாரமாக இருக்கின்ற கல்வி என்ற அதிகாரத்தில் முதல் 5 குறட்பாக்களுக்கான செய்திகளை நாம் கண்டோம். இன்றைய பதிவிலே ஏனைய 5 குறட்பாக்கள், அதாவது 6வது குறட்பாவிலிருந்து 10வது குறட்பா முடிய உள்ள செய்திகளை நாம் காண்போம். இதற்கு தலைப்பாக பரிமேலழகர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், கல்வியது சிறப்பு என்று குறிப்பிடுகிறார். ஆக கல்வியது சிறப்பு என்று சொல்லும் பொழுது, ஒரு சமுதாயம் கல்வி நிறைந்த சமுதாயமாக இருந்தால்தான் அது சிறப்புடைய சமுதாயமாக இருக்கும் என்று கருதுகிறார். அப்படி சொல்லும் பொழுது 396வது குறட்பாவாக, அதாவது கல்வி என்னும் அதிகாரத்தில் 6வது குறட்பாவாக இருப்பது மிகவும் என்றைக்கும் தேவையான ஒரு சிந்தனை வயப்படக்கூடிய ஒரு குறட்பா. என்ன சொல்லுகிறார் பாருங்கள். தொட்டு அணைத்து ஊறும் மணற்கேணி, மாந்தர்க்கு கற்று அணைத்து ஊறும் அறிவு என்று சொல்லுகிறார். மணல் கேணி, நீங்கள் கிணறு வெட்டுபவர்களை பார்த்திருப்பீர்கள். அந்த கிணறு வெட்டுபவர்கள் எந்த ஆழம் வரை தோண்டுகிறார்கள் என்றால், தண்ணீர் எந்த அளவுக்கு அந்த கிணற்றிலே கிடைக்குமோ அந்த அளவிற்கு அவர்கள் ஆழமாக தோண்டுகிறார்கள். ஆக அந்த நீர் பெருக்கு தேவையான அளவுக்கு வருகின்ற வரை ஆழமாக அதை தோண்டுகிறார்கள். தொடுதல் என்றால் தோண்டுதல் என்று பொருள். அனைத்து என்றால் எவ்வளவுக்கெவ்வளவு ஆழமாக தோண்டுகிறோமோ அந்த அளவிற்கு என்று பொருள். ஊறும், என்ன ஊறும்? தண்ணீர் ஊறும். எதுல? கேணியில். என்ன கேணியில்? மணற்கேணியில். ஆக மணற்கேணியில் எந்த அளவுக்கு ஆழமாக தோண்டுகிறோமோ அந்த அளவிற்கு நீர் பெருகி வரும் என்பது இங்கே உவமை. சொல்லிட்டு என்ன சொல்றார்? மாந்தர்க்கு, மாந்த இனம் என்ற இனம் முழுமைக்கும் சொல்லுகிறார் பாருங்கள். அதுதான். ஏனென்றால் கல்வி என்பது மாந்தர்க்கு மட்டுமே உரியது. ஆக மாந்தர்க்கு கற்று அனைத்து ஊறும் அறிவு. எந்த அளவிற்கு கல்வி கற்கிறோமோ அந்த அளவிற்கு அவனுக்கு அறிவு பெருகும். ஊறும் என்றால் இங்கே பெருகும். உதாரணமாக ஒரு துறை சார்ந்து நாம் எடுத்துக்கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது அறிவியலோ பொருளியலோ அல்லது இயற்பியலோ வேதியியலோ அல்லது விண்ணியலோ மண்ணியலோ விவசாயமோ எந்த துறை சார்ந்த படிப்பாக இருந்தாலும் அந்த துறை சார்ந்த படிப்பை ஆழமாக படி என்று சொல்லுகிறார். அப்படி ஆழமாக படித்தால் மட்டும்தான் அந்த துறை சார்ந்த முழு அறிவை உன்னால் பெற முடியும். வெறும் பட்டங்கள் வாங்குவதால் மட்டும் அந்த படிப்பு பயன் தராது. ஏனென்றால் இப்போ குறிப்பாக இளநிலை படிப்பு என்று சொன்னால் 35 மதிப்பெண்களுக்கு அவர்கள் வெற்றி வாய்ப்பை கொடுத்து விடுகிறார்கள். அது கல்வியா? இல்லை. அதுபோல மேலே முதுகலை அல்லது முது அறிவியல் என்று சொன்னால் 50 மதிப்பெண் எடுத்தாலே வெற்றி என்று கொடுத்து விடுகிறார்கள். அப்போ இந்த கல்வியை வள்ளுவர் சொல்லுகிறாரா? பட்டங்கள் வாங்கிவிட்டால் போதும் என்று சொல்லுகிறாரா என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, இல்லை இல்லை, நீ எந்த துறையிலே படிக்கின்றாயோ கற்கின்றாயோ அந்த துறையிலே முழுமையும் ஆழமாக படி. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. ஆக கற்க கற்கத்தான் ஒருவனுக்கு அறிவு வளரும். ஆக எந்த அளவுக்கு கேணியை தோண்டுகிறோமோ அந்த அளவுக்கு நீர் ஊறும் அல்லவா? ஒரு 40 அடி ஆழம் என்றால் அந்த அளவுக்கு தான் ஊறும், 60 அடி ஆழம் என்றால் அந்த அளவுக்கு தான் ஊறும். ஆகையினால ஆழம் போக போக நீர்ப்பெருக்கு அதிகமாவது போல ஆழமான அறிவை நீ பெற வேண்டுமென்றால் மேலும் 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 படித்து கொண்டே இரு என்பதுதான் இங்கே வள்ளுவருடைய சிந்தனை. ஆக தொட்டு அனைத்து ஊறும் அறிவு, மாந்தர்க்கு கற்று அனைத்தும் ஊறும் அறிவு என்று ஒரு அழகான ஒரு உவமையாலே விளக்கியிருக்கிறார். அடியேன் இங்கே ஒரு சிறு குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். இங்கே மணற்கேணி என்று சொன்னார் அல்லவா, அது ஒரு ஆழமான சிந்தனை இருக்கிறது. ஏனென்றால் இப்போ களிமண் கேணின்னு சொல்லியிருக்கலாம், அல்லது செம்மண் கேணி என்று சொல்லியிருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு சொல்ல பெய்திருக்கலாம். மணல் கேணின்னு ஏன் தெரியுங்களா சொல்றாரு? அதாவது மணல் இருக்கக்கூடிய பரப்பிலே கேணியை தோண்டினால் அது அடிக்கடி சரிந்து விழும். சரிந்து விழுந்து அந்த நீரூற்று பகுதியை தடுக்கும். அப்படியானால் அடிக்கடி அதை நாம் வாரிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், மணலை வாரிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால்தான் எப்பொழுதும் நீர் தழும்பி நிற்கும். அதுபோல படித்து விட்டோம் என்று சொல்லி நாம் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் மனிதனுக்கு இயற்கையாகவே மறதி என்ற ஒன்று இருக்கிறது. அது உளவியல் பூர்வமாக உங்களுக்கு தெரியும்.
அப்ப மறக்காமல் இருக்க வேண்டுமென்றால் மீண்டும் மீண்டும் எப்பொழுதெல்லாம் மறதி ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த மறதியை போக்குகின்ற அளவுக்கு நீ படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மணல் கேணி என்று சொல்லுகிறார். அடுத்து ஒரு சிந்தனை இதில் இருக்கிறது. அதாவது மணல் என்பது ஒரு வடிகட்டக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை அமைப்பு. அந்த மணலிலே ஊறுவருகின்ற தண்ணீர் இருக்கிறதே தூய்மையான தண்ணீராக இருக்கும். ஆக அதுபோல இருக்கின்ற அழுக்குகளையெல்லாம் களைந்து எப்படி அந்த மணல் வடிகட்டி தருகிறதோ அதுபோல நீ படிக்கின்ற படிப்பிலே தேவையில்லாதவற்றையெல்லாம் ஒதுக்கிவிடு, தேவையானவற்றை மட்டும் நீ படிக்க வேண்டும். தேவையானது என்று சொன்னால் இந்த சமூக அமைப்புக்கு அல்லது இந்த நிலைக்கு எது தேவையோ அதை நீ படிக்க வேண்டும். ஏனென்றால் கல்வி என்பது நாள்தோறும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. வளர்ந்து கொண்டே இருந்தால்தான் அதுக்கு பேர் கல்வின்னு பேர். அது ஒரு நிலையிலே எங்கேயும் தேக்கம் அடையாது. ஆகையினாலே தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி, மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்று சொல்லுகிறார். அடுத்த குறள் உண்மையிலேயே மிக வியப்பாக இருக்கிறது. ஏனென்றால் வள்ளுவர் காலத்திலே என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம், நாடு என்று சொன்னால் ஏதோ தமிழ்நாடு அளவில் மட்டும் சிந்தித்திருக்கிறார் என்று நினைப்பதற்கில்லை. உலக அளவிலே, உலக பரப்பளவிலே சிந்தித்தவர் வள்ளுவர். அதனால முதற் குறட்பா எடுத்தோடனேயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்றார். அப்போ உலகு என்று சொன்னாலே அவர் அந்த காலத்தில் இந்த பூமி பந்தினுடைய அனைத்து நாடுகளையும் சிந்தித்திருக்கிறார் என்று பொருள். அப்படி சிந்திக்கும் பொழுது கல்வி கற்றவனுக்கு உள்ள பெருமை என்ன, சிறப்பு என்ன என்பதை இந்த குறட்பாவிலே சொல்லுகிறார். நீ துறை சார்ந்த வல்லுநனாக இருந்தால் எந்த நாடாக இருந்தாலும் உனக்கு சொந்த நாடாக மாறிவிடும். இப்போ சில பெயர்களை நான் சொல்வதற்கு யோசிக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ கூகுளில் தலைமையிடத்தில் சுந்தர் பிச்சை என்பவர் இருக்கிறார். அவர் எந்த நாட்டினர் என்று கேட்டால் நாம் இங்கே இருந்து கொண்டு தமிழ்நாட்டினர் என்று சொல்லுவோம். அது சரிதான். இருந்தாலும் இப்பொழுது அவர் அமெரிக்காவில் உயர்ந்த பதவியில் இருக்கிறார். அவருக்கு அமெரிக்க நாடு தான் சொந்த நாடாக மாறிவிட்டது. காரணம் என்ன? அவர் படித்த அந்த கல்வி, அவர் கற்ற கல்வி. அதுபோல APJ Abdul Kalam அவர்கள் எல்லா நாடுகளிலும் சென்று மாணவர்களை சந்தித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுடைய சிந்தனையை இன்றைக்கும் பலரால் பாராட்டப்படுகிறது என்று சொன்னால், அவர் பிறப்பால் நம்முடைய தமிழ்நாடு அல்லது இந்தியர் என்று சொன்னாலும் அவர் பெற்ற கல்வியினாலே அவர் உலகவராக காணப்படுகிறார். ஆக கற்றவனுக்கு எந்த நாடாக இருந்தாலும் அது சொந்த நாடு, அந்த நாடு அவனை ஏற்றுக்கொள்ளும். அடுத்து யாதானும் நாடு ஆமால் ஆகுமல்லவா அப்படின்னு கேட்கிறார். எந்த நாடாக இருந்தாலும் அவனுக்கு சொந்த நாடு ஆகுமல்லவா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஊர் ஆமால், எந்த ஊரில் இருந்தாலும் அவனுக்கு சொந்த ஊர் ஆகும் அல்லவா. ஆகையினாலே கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அவனை வரவேற்பதற்கு எத்தனையோ நாடுகள் காத்திருக்கின்றன. இன்றைக்கு அமெரிக்காவிலே விண்வெளி ஆராய்ச்சியில் இருப்பவர்களெல்லாம் இந்தியர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல இஸ்ரோவில் இருக்கக்கூடிய மிக பெரும் பதவியில் இருப்பவர்களெல்லாம் தமிழர்கள் என்று சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை என்ன? கல்வி. ஆகையினால் கல்வியினுடைய சிறப்பிலே முக்கியமான சிறப்பு இதுதான். நான் பிறந்த மண் தான் என்னுடைய மண் என்று அவன் இருக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த நாடாக இருந்தாலும் அவனுக்கு சொந்த நாடு, எந்த ஊராக இருந்தாலும் அவனுக்கு சொந்த ஊரு. அவர்களை இருகை கூப்பி வரவேற்கும் அந்த நாடும் ஊரும் என்பதைத்தான் யாதானும் நாடு ஆமால் ஊர் ஆமால் என்று சொல்லிவிட்டு, இதுதான் ரொம்ப அற்புதமான செய்தி. என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, இப்படி இருக்க ஒருவன் ஏன் இறக்கும் வரை கல்வி கற்காமல் இருக்கிறான் என்று நம்மை பார்த்து ஒரு வினா எதிர் வினா விடை போலவே சொல்லுகிறார். ஒரு கேள்வியையே விடையா சொல்லுகிறார். ஏன் ஒருத்தன் இறக்கும் வரை கல்வி கற்காமல் இருக்கிறான் அப்படின்னு என்ன பொருள்? இறக்கும் வரை கல்வி கற்க வேண்டும் என்று பொருள். ஏனென்றால் கல்வி என்பது கரையில, கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கில் பிணி பல. ஆகையினால கற்பவர்கள் இறக்கும் வரை கற்க வேண்டும். ஏனென்றால் கல்வி என்பது ஒரு குறுகிய எல்லைக்குள் அடங்கவே அடங்காது. ஏன்னா வாழ்நாளே நம்ம குறைவு தான், நாம் எல்லாம் படித்து விட்டோம் என்று நினைக்க முடியாது. ஆகையினால்தான் அவர் என்ன சொல்லுகிறார்? என் ஒரு கேள்வி, என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குரட்பாவிலே வள்ளுவருக்கு ஒரு கருத்து உண்டு. அந்த கருத்து அடிப்படையிலே சொல்லலாம். வள்ளுவருக்கு என்ன கருத்து உடன்பாடு என்றால், உயிரினங்களுக்கு பல பிறப்புகள் உண்டு அப்படிங்கிறத வள்ளுவர் நம்புகிறார். இன்றைக்கு இருப்பவர்கள் கூட பலரும் நம்பாமல் கூட இருக்கலாம். பிறப்பு என்பது ஒரு முறை பிறந்தால் அவ்வளவுதான், அதுக்கு பின்னாலே பிறப்பு என்பதே இல்லை என்று கூட நினைக்கலாம். ஆனால் வள்ளுவருக்கு பிறப்பிலே உடன்பாடு உண்டு. ஆகையினால மாணிக்கவாசகர் கூட சொல்றார் இல்லையா, புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லானின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன்னு சொல்றார். ஆகையினால வள்ளுவருக்கு பல பிறப்புகள் உண்டு என்பதில் ஒரு உடன்பாடு உண்டு. ஆகையினால தான் அந்த குரட்பாவிலே ஒருமை கண் தாம் கற்ற, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
ஒருவர்க்கு என்றால் ஒருவனுக்கு என்று பொருள். வல்லினரகரம் போட்டிருக்கு. வல்லினரகரம் போட்டால் ஒருவன் என்று பொருள். ஒருவனுக்கு தான் ஒருமைக்கண் கற்ற கல்வி. ஆக ஒருவன் ஒரு பிறப்பிலே கல்வி கற்றிருப்பான் என்று சொன்னால் எழுமையும் ஏமாப்பு உடைத்து 7 பிறப்பிலும் அது பாதுகாப்பை தரும். அப்போ ஏமாப்பு என்ற சொல்லுக்கு பாதுகாப்பு என்று பொருள். அப்படி என்ன பாதுகாப்பை தரும் என்றால் பிறவிதோறும் கல்வி தொடர்ந்து வரும் என்பது அவருடைய கருத்து. பிறவிதோறும் தொடர்ந்து வருமா, அது சரியா என்பதை நான் ஒரு ஆசிரியராக இருந்து சிந்தித்து பார்த்தேன். அப்படி சிந்திக்கும் பொழுது இதில் உண்மை இருப்பது போலவே தான் அடியேன் உணர்கிறேன். ஏனென்றால் ஏறத்தாழ ஒரு 36 37 ஆண்டுகள் நான் ஆசிரியர் பணியில் இருந்திருக்கிறேன். இப்போ நான் ஒரு தமிழாசிரியன். என் வகுப்பிலே 40 மாணாக்கர் இருக்கிறார்கள். 40 பேருக்கு நான் ஒரே போலத்தான் பாடம் நடத்துகிறேன், எல்லாமே செய்தியை சொல்லுகிறேன். அதில் ஒரு வினாத்தாள் கொடுத்து ஒரு தேர்வு வைக்கிறேன். தேர்வு வைத்து முடித்து விடைத்தாளை திருத்தி கொடுக்கும்போது ஒருவன் 100க்கு 100ன்னு வாங்குறான், ஒருத்தன் 90 வாங்குறான், ஒருத்தன் 80 வாங்குறான். அப்படியே குறைந்து கொண்டே வந்து ஒருவன் என்ன பண்ணுறான், 5 மதிப்பெண் தான் வாங்குறான். அப்படிங்கும்போது அந்த ஆசிரியனுக்கு கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் இந்த வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த செய்தியை சிந்திச்சோம்னா நிச்சயமாக நமக்கு கோபம் வருவதற்கு நியாயமே இல்லை. என்ன காரணம்? அந்த 5 மதிப்பெண் எடுத்தவன் இப்போத்தான் மானுட பிறப்புக்குள்ள முதல் பிறப்பு எடுத்து வந்திருக்கிறான். அந்த 100 மதிப்பெண் எடுத்தவன் 6 பிறப்பு பிறந்து 7வது பிறப்பாக இப்போ கல்விக்குள்ளே வந்திருக்கிறான். ஆகையினாலே மறுபடி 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 அவன் படித்து படித்து வருவதனாலே தான் இந்த கல்வி பெருகும். ஆக கல்வி என்பது ஒரு பிறப்புக்குரியதல்ல, அது 7 பிறப்பும் தொடர்ந்து வரக்கூடியது என்பது வள்ளுவருடைய கருத்து என்று அடியேன் கருதுகிறேன். ஆகையினால் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. அடுத்து ஒரு எப்படி ஒரு கற்றவன் இருக்க வேண்டும்? கற்றவன் தான் மட்டுமே படித்து அனுபவித்து கொண்டு இருக்கலாமா? இல்லை தான் கற்ற கல்வியை பிறர்க்கு சொல்ல வேண்டுமா? கற்பதனாலே அவனுக்கு என்ன பயன் இருக்கிறது என்பதை இந்த குறட்பா ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. என்ன? தான் தாம் இன்புறுவது. இங்கே தாம் அப்படின்னு சொல்வது கற்றறிந்த அறிஞர் பலரையும் குறிக்கின்றார். தாம் இன்புறுவது. கல்வியினாலே என்ன பயன் என்றால் முதல்ல அவருக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சி தான். உதாரணமாக தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் 99 முறை விளக்கு எரிய வைப்பதற்காக தோல்வி உற்று இருக்கிறார். ஆனால் தோல்வி உற்றவர் சற்றும் தளர்ச்சி அடையவே இல்லை. 100வது முறை அந்த விளக்கு எரிந்தவுடனே அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி, அடாடாடாடாடா, எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். இப்போ அவர் மட்டுமா அந்த மகிழ்ச்சி அடைகிறார்? இன்றைக்கு நாம் உலகெங்கும் இன்றைக்கு விளக்குகளை எரித்து வைத்து கொண்டு இருளையும் பகலாக்கி கொண்டிருக்கிறோமே, அது யாருடைய கண்டுபிடிப்பு? தாமஸ் ஆல்வா எடிசனுடைய கண்டுபிடிப்பு அல்லவா? ஆகையினாலே கற்றறிந்தவர்கள் என்ன செய்வார்கள்? தாம் இன்புறுவது, தாம் அடைகின்ற இன்பத்தை உலகு இன்புறக் கண்டு, இந்த உலகமெல்லாம் அதை அனுபவித்து மகிழ்ச்சி அடைவதை பார்த்து காமுறுவர், விருப்பப்படுவார்கள். காமுறுதல் என்றால் பெருவிருப்பு கொள்வார்கள். யார்? கற்று அறிந்தார். ஆக கற்று அறிந்தார் தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் என்று இப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆக கற்றறிந்த சான்றோர்கள் தான் அடைகின்ற மகிழ்ச்சி தன்னளவிலே இருக்காமல் தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பினாலே, தான் பெற்றிருக்கின்ற அறிவினாலே இந்த உலகமெல்லாம் மகிழ்ச்சி அடைவதை பார்த்து மகிழ்வார்கள். இன்றைக்கு நான் உதாரணத்துக்கு தாமஸ் ஆல்வா எடிசனை சொன்னேன். இன்னும் பல துறை வல்லுநர்கள் அவர்களெல்லாம் இன்றைக்கு இறந்தும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக ஒரு கார்ல் மார்க்ஸ் என்பவர் இறந்து போனவராக கருத இயலவில்லை. அதே போல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இறந்து போனவராக கருதவில்லை. அதே போல திருவள்ளுவரையெல்லாம் இறந்து போனவராக நாம் கணக்கில் கொண்டு வர முடியவில்லை. பாரதியாரை, இன்னும் சங்க இலக்கிய புலவர்களை, இன்னும் வால்ட் விட்மன்லிருந்து இன்னும் வெளிநாட்டு அறிஞர்கள், ஷேக்ஸ்பியர், ஷெல்லி, இன்னும் யாரை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள் என்று நினைக்கிறீர்கள். இங்கே கல்வி என்ற வடிவத்திலே அவர்கள் உயிரோடு உலகத்திலே உலவிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் கருத தோன்றுகிறது. எனவே தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அடுத்து இந்த குரட்பா மிக அருமையான குரட்பா என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஒரு செல்வம் என்று எதை கருதுகிறீர்கள் அப்படின்னு நம்ம பார்த்து வள்ளுவர் ஒரு கேள்வி கேட்கிறார். சில பேர் என்ன சொன்னால், ஐயா அந்த காலத்தில் வந்து நிறைய மாடு வச்சிருக்கிறானே அவன்தாயா பெரிய செல்வந்தன். ஏன்னா மாடுங்கிற சொல்லுக்கே செல்வம்னு பொருள். ஏன்னா அந்த காலத்தில் வெற்றி போர் முறையும் கரந்தை போர் முறையுமே எதுக்குன்னா அந்த பகைவர் நாட்டில் போய் ஆணிரைகளை கவர்ந்து வருவது தான் அல்லது மீட்டு கொண்டு போவதான். ஏன்னா ஆணிரைகள் தான் அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய செல்வம். அந்த செல்வத்தினுடைய அளவுகோலே என்னென்னா, ஒருத்தன் வந்து வீட்டில் ஒரு 20 மாடு இல்லை 50 மாடு வச்சோன்னா அவன் வசதியானவன் அர்த்தம். ஒன்று மாடே இல்லைன்னா வெத்து போயவன்ட்டு இல்லைன்னா ஒரு மாடு கூட இல்லை அப்படிமா, அப்படி ஒரு காலம் இருந்திருக்கு. அப்போ அந்த மாடு செல்வமா, இல்லை வீடு செல்வமா, இல்லை பயிர் கொடுக்கக்கூடிய பயிர் நிலங்கள் சொந்தமாக இருந்தால் அது செல்வமா, இல்லை பணங்காசு அமெரிக்க டாலர் நிறையா வச்சுருக்கேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடி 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 கோடின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு. ஏன்னா தமிழில் கோடிக்கு மேலே வெள்ளம் ஐ ஆம்பல்னு சொல்லி எண்ணிக்கை சொல்ல முடியாத அளவுக்குலாம் எண்ணிக்கை சொல்லி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு செல்வம் குவிந்திருக்கிறது, அதெல்லாம் செல்வமா? ஆஹா, அதெல்லாம் செல்வம் இல்லைன்றார். ஏன் அப்படின்னா அதெல்லாம் அழிஞ்சு போகக்கூடியது. ஒரு தலைமுறை அனுபவிக்கும், அடுத்த தலைமுறை கொஞ்சமாக, அப்புறம் 3 4வது தலைமுறை ஒன்றுமெல்லாம் போயிடும். ஆக கெட்டு போகும், அழிஞ்சு போகும். அதுபோல் மாடு செல்வம்னு சொல்லியாச்சுன்னா அந்த மாடு நிலையாவாக இருக்கும். நீ எந்த செல்வத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உலகத்திலே நாம் பணம் என்று நினைக்கக்கூடிய இந்த செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த செல்வங்களை எல்லாம் என்றைக்கு இருந்தாலும் அது அழிந்து போகக்கூடிய தன்மை உடையது. ஆனால் இந்த கல்வி என்ற செல்வம் இருக்கிறதே, அதுக்கு எந்த கேடும் வராது. ஏன்னா இப்போ என்கிட்ட ஒரு 100 திருக்குறள் இருக்கேன் அப்படின்னு வச்சுங்களேன். 100 திருக்குறள் இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு 10 திருக்குறளை வந்து ஒருத்தருக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா மீதி என்கிட்ட 90 குறளாக இருக்கும். அதே 100 குறள் இருக்கும்ல. கல்வி என்பது கொடுக்க கொடுக்க கூடுமே தவிர அது குறையவே குறையாது. அல்லது ஏதாவது புழு பூச்சி அரிச்சிருமா? அதெல்லாம் அரிக்காது. ஆகையினாலே கேடு இல் விழுச்செல்வம். விழுச்செல்வம்னா உயர்ந்த செல்வம்னு அர்த்தம். அந்த விழுச்செல்வம்ங்கிற சொல்லுக்கு விரிவான பொருளாக சொன்னால் அளவு கடந்தன்னு அர்த்தம். கேடு இல் விழுச்செல்வம், என்றைக்கும் அழிவே வராத உயர்ந்த செல்வம் எது என்று சொன்னால் கல்வி. ஆக கல்விதான் கேடில் விழுச்செல்வம். மற்றையவை உலகத்தில் நாம சொல்லக்கூடிய செல்வங்கள் எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒருவர்க்கு மாடு அல்ல, ஒருவனுக்கு செல்வம் இல்லை. மாடு என்பதற்கு செல்வம் என்றுதான் பொருள். காரணம், அந்த காலத்தில் மாட்டை செல்வமாக மதித்த ஒரு சூழ்நிலையினாலே அந்த சொல்லை இங்கே வள்ளுவர் பெய்திருக்கிறார். ஆக கேடு இல் விழுச்செல்வம் கல்வி. ஆக கல்வி கேடில் விழுச்செல்வம், மற்றையவை மாடு அல்ல, மற்றையவை செல்வம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆக மீண்டும் குறட்பாக்களை மட்டும் வாசிக்கின்றேன். தொட்டு அணைத்து ஊறும் மணற்கேணி, மாந்தர்க்கு கற்று அணைத்து ஊறும் அறிவு, யாதானும் நாடு ஆமால் ஊர் ஆமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடு இல் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடு அல்ல மற்றையவை. நன்றி. அடுத்து தொடர்வோம்.